Welcome friends. இந்த வீடியோவானது நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஐம்பத்தி ஐந்தாவது GST கவுன்சில் கூட்டம் பற்றியது. வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பேக்கிங் செய்யப்படாத உப்பு மற்றும் பெப்பர் பாப்கார்னுக்கு ஐந்து சதவிகிதம் GST வரியும், பேக்கேஜ் செய்யப்பட்டு லேபிள் இடப்பட்ட பாப்கார்னுக்கு பனிரெண்டு சதவிகிதம் GST வரியும், கேரமல் வகை பாப்கார்னுக்கு பதினெட்டு சதவிகிதம் GST வரியும் விதிக்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடந்த ஐம்பத்தி ஐந்தாவது GST கவுன்சில் கூட்டத்தில் பாப்கார்னுக்கு பதினெட்டு சதவிகிதம் வரை GST வரி விதிக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.